திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை அடுத்த தோளூர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பெருமாள். இவருக்கு சொந்தமான பூர்வீக சொத்து காமலாபுரம் ஊராட்சியில் உள்ள மின்னத்தம்பட்டி கிராமத்தில் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு இந்தியா முழுவதும் உள்ள சிவாலயங்களுக்கு ஆன்மீக யாத்திரையாக பயணம் செய்தார் பெருமாள். சிவபக்தரான இவர் தன்னை முழுமையான சிவனடியாராக மாற்றிக்கொண்டார். தனது ஆன்மீக பயணத்தை முடித்துக்கொண்டு சொந்த ஊரான தோளூர்பட்டிக்கு வந்து சேர்ந்தார். மின்னத்தம்பட்டி கிராமத்தில் உள்ள தங்களது பூர்வீக தோட்டத்தில் பல வருடங்களுக்கு முன்பு இறந்து போன தனது தந்தை நாராயணசாமி ரெட்டியார், தாயார் நல்லம்மாள் ஆகியோரது உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. தந்தை தாய் இருவருக்கும் சமாதி எழுப்பி நினைவாலயம் கட்ட முடிவு செய்து முயற்சிகள் மேற்கொண்டார் சாமியார் பெருமாள் சித்தர். ஆனால் சித்தரின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டது அவரது பூர்வீக சொத்து. காரணம், சாமியார் பெருமாளின் பூர்வீக சொத்தில் 2 ஏக்கர் நிலம் ஆன்மீக யாத்திரை சென்றிருந்த காலகட்டத்தில் வேறொரு தரப்பினர் தங்களது பெயருக்கு பட்டா மாற்றி இருந்தது கண்டு அதிர்ந்து போனார் பெருமாள் சித்தர். தங்களது பூர்வீக நிலத்தை யார் பட்டா மாற்றியது, எந்த வருடம் மாற்றப்பட்டது, இதற்கான போலி ஆவணங்கள் யார் யார் பெயரில் தயார் செய்யப்பட்டது, பட்டா மாற்றும் முறைகேடுகளுக்கு துணை போன அதிகாரிகள் யார் யார் என்கின்ற முழு தகவல்களையும் திரட்டினார் பெருமாள் சித்தர். இதனை அடுத்து முறைகேடுகள் மூலம் மாற்றப்பட்ட தங்களது பூர்வீக சொத்தை மீட்க உரிய ஆவணங்களுடன் முசிறி சப் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தார் பெருமாள் சித்தர். சாமியாரின் கோரிக்கை மனு மீது உரிய விசாரணை செய்து அறிக்கை அனுப்பி வைக்கும்படி தொட்டியம் தாலுகா அலுவலகத்திற்கு மனு அனுப்பி முசிறி கோட்டாட்சியர் உத்தரவு போட்டார். முசிறியிலிருந்து தொட்டியம் தாலுகா அலுவலகம் வந்த சாமியாரின் மனு மீது ஆமை வேகத்தில் விசாரணை நடைபெற்றது. ஆனால் மேல் விசாரணைக்காக முசிறி சப்கலெக்டர் அலுவலகத்திற்கு மனு அனுப்பப்படாமல் காலம் தாழ்த்தி வருவதாக சாமியார் தரப்பில் தகவல் சொல்லப்படுகிறது. தற்போது உங்கள் மனு காணவில்லை, புதியதாக மனு கொடுங்கள் என்று தொட்டியம் தாலுகா அலுவலகத்தில் சாமியாரிடம் பதில் சொல்கிறார்களாம். சாமியார் பெருமாள் சித்தரின் பூர்வீக சொத்து வேறொரு பெயருக்கு எப்படி பட்டா மாற்றப்பட்டது? அதிகார துணை இல்லாமல் சரியான ஆவணங்களின்றி இது எப்படி சாத்தியமாகும் என்கின்ற கேள்விகளுடன் தொட்டியம் தாசில்தார், துணை தாசில்தார் ஆகியோருடன் கேட்டபோது, கம்ப்யூட்டர் வேலைக்காக சில வருடங்களுக்கு முன்பு தற்காலிக ஊழியராக அரங்கூரைச் சேர்ந்த வெங்கட் என்பவர் நியமிக்கப்பட்டார். அந்த வெங்கட் தான் இந்த முறைகேடுகளை செய்துவிட்டார். அது மட்டுமல்ல, நிறைய நபர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு பட்டா மாறுதல், ஜாதி சான்று வழங்குதல் என்று எங்களுக்கு தெரியாமல் செய்துள்ளார் என்கின்ற தகவல்களை சர்வசாதாரணமாக சொல்கிறார்களாம் அதிகாரிகள்.
இந்த இடம் வந்து 20 வருஷமாக எங்கள் பெரியப்பா தான், அவர் நாராயணசாமி ரெட்டியார் பெரியம்மா தான். இது அவங்களோட இடம் தான். இது அவங்களோட இடம் இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கு. இது எங்களோட அவங்களோட இடம் தான்.
ஏங்க, இந்த நிலம் நாங்கள் இங்கே வந்து கேணி வெட்டி இப்போ ஒரு 10-15 வருஷமாக இங்கேயே இருந்தோங்க. அவங்க வந்து இங்கே இருந்தது தெரியுங்க. அவங்க தான் இருந்தாங்க.
அவங்க அப்பா அம்மாலாம்
அவங்க அப்பா அம்மா இங்கே இந்த ஒரு வயலில் அடக்கம் பண்ணாங்கங்க. அதான் தெரியுங்க.
சார், நான் ஒரு 20-22 வருஷம் பால் கறந்துருந்தேன் சார். அவங்க இடத்துல நான் பால் கறந்துருந்தேன். அவங்க அப்பா அம்மா எல்லாம் தவறுனது இங்கே தோட்டத்தில் தான் அடக்கம் பண்ணவரில் எனக்கு தெரியும். 20-22 வருஷமாக என்னோடய அனுபவத்தில் தெரியும் அவங்களுக்கு தாங்க.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தொட்டிய வட்டம் தோளூர்பட்டி கிராமத்தை சேர்ந்த நான். என்னுடைய பூர்வீகம் காமலாபுரம் பஞ்சாயத்தில் உள்ளது. இது பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அனுபவித்து வரும் பூர்வீக சொத்து. இந்த சொத்தில் என்னுடைய அம்மா அப்பா இருவரையும் அங்கே அடக்கம் செய்து இருக்கிறோம். நான் 15 ஆண்டுகள் ஆன்மீக யாத்திரை வடதேசம் சென்று விட்டு வீடு திரும்பி இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தால் அந்த இடம் வேறு ஒரு நபர்களால் பட்டா மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. தொட்டியம் தாலுகாவை சேர்ந்த சில அதிகாரிகள் துணையுடன் இது நடந்திருக்கிறது. இன்று நாங்கள் என்னுடைய பூர்வீகத்துக்குரிய அனைத்து டாக்குமெண்ட்டும் கொடுத்து இருக்கிறோம். இவர்கள் என்னை அலையாய் அலைய வைத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் எப்படி உங்களுடைய அப்பாவிற்கு கடற்கரையில் சமாதி வைக்க போராடி இன்று நினைவஞ்சலி ஆண்டுதோறும் செலுத்தி வருகிறீர்களோ, அது மாதிரி என்னுடைய அம்மா அப்பாவிற்கு நான் சமாதி எழுப்பி நான் ஆண்டுதோறும் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்பது என் இந்த ஆன்மீக அடியேனின் அன்பான கோரிக்கை. இதை தாங்கள் நிறைவேற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் பொய்யான தகவல் கொடுத்திருந்தால் என் மீது நடவடிக்கை எடுங்கள். அப்படி அதிகாரிகள் தவறு பண்ணியிருந்தால் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுங்கள்.
போலி ஆவணங்கள் மூலமாக சாமானியரின் சொத்தை அபகரிக்கும் லீலைகள் வருவாய்த்துறையில் தினம் தினம் நடப்பது வாடிக்கையாக இருப்பதை காண முடிகிறது. இதற்கு சாமியார் பெருமாள் சித்தருக்கு ஏற்பட்டுள்ள சம்பவமே சாட்சியாகும். நிலத்தை பறிகொடுத்துவிட்டு நீதி கேட்டு மாத கணக்கில் நடையாய் நடக்கிறார் சாமியார் பெருமாள் சித்தர். சித்தரின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் உரிய நடவடிக்கை எடுத்து சாமியார் நிலம் அவரது பெயருக்கு கிடைக்க அதிகாரிகள் முன் வருவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.